பதிமூன்றாம் நாள் போரில் துரோணரால் chakravyuham அமைக்கப்பட்டது. இதை உடைத்து உள்ளே சென்று வெளிவர தெரிந்தவர்கள் ஒரு சிலரே. அபிமன்யுவுக்கு இந்த வியூகத்தை உடைக்க தெரியும், ஆனால் வெளிவர தெரியாது. பதிமூன்றாம் நாள் காலை வேளையில் பாண்டவர்களால் உட்செல்ல முடியாத சக்கர வியூகத்தினுள் அபிமன்யு தனி ஒருவனாக உடைத்து உள்ளே சென்றான். பாண்டவர்கள் அபிமன்யுவை பின்தொடர்வதை ஜெயத்ரதன் தடுத்தான். பாண்டவர்களால் அபிமன்யுவை பின்தொடர முடியவில்லை. அபிமன்யு சக்கர வியூகத்தினுள் அகப்பட்டு இருக்கையில் வெளியேறும் அனைத்து பாதைகளும் மூடப்பட்டன. இதேவேளை எந்தவித ஆயுத உதவியோ ஆள் உதவியோ இல்லாமல் இருந்த அபிமன்யுவை கொல்வதற்காக குருபடையின் முதன்மையானவர்கள், அரசர்கள், இளவரசர்கள் மற்றும் ஆயிரக்கணக்கான கௌரவ வீரர்கள் அபிமன்யுவை சூழ்ந்து கொண்டனர். இப்படி அனைத்து வழிகளிலும் சூழப்பட்டு வெளியே போகும் வழியை அறியாத அபிமன்யுவுக்கு சரணடைதல், இல்லையெனில் போராடி வீரமரணம் அடைதல், இந்த இரண்டு வழிகளே இருந்தது. ஒருபுறம் தனி ஒருவனாக அபிமன்யுவும் மறுபுறம் குரு வீரர்கள் அனைவருக்குமான போர் தொடங்கியது. கடல்போல் வந்த அனைத்து வீரர்களையும் தனி ஒருவனாக தடுத்து அபிமன்யு பல வீரர்களை கொல்லத் தொடங்கினான். தனித்தனியாக போர் புரிந்தால் அபிமன்யுவை கொல்ல முடியாது என்பதை அறிந்த குரு வீரர்கள் போர் விதிகளை மீறி குழுக்களாக அபிமன்யுவை தாக்க ஆரம்பித்தார்கள். சுமார் ஆறு முறை துரோணர், karnan, கிருபர், அஸ்வதாமன், கிருதவர்மன், சல்லியன், துரியோதனன், துச்சாசனன், சகுனி போன்றோர் அபிமன்யுவை சூழ்ந்து ஒரே நேரத்தில் தாக்கினார்கள். அவர்களின் தாக்குதலை தடுத்து அனைவரையும் பின்னோக்கி ஓட வைத்தான் அபிமன்யு. இதன் பிறகு கௌரவ படையில் இருந்த நூற்றுக்கணக்கான மன்னர்கள் அபிமன்யுவை சூழ்ந்து கொண்டு தாக்கினார்கள். அபிமன்யு அவர்கள் அனைவரையும் கொன்று மண்ணில் வீழ்த்தினான். நூற்றுக்கணக்கான மன்னர்கள் கொல்லப்பட்டதைக் கண்ட துரியோதனன் யானைப்படையை அபிமன்யு மேல் ஏவினான். அந்த யானைப்படை அபிமன்யுவை சூழ்ந்து கொண்டு தாக்கியது. ஒவ்வொன்றாக அந்த பெரும் யானைகளை கொன்று வீழ்த்தினான் அபிமன்யு. karnan மகன் விருஷசேனன் அபிமன்யுவை தாக்கினான். சிறு நேரத்தினுள் அவனை போர்க்களம் விட்டு ஓட வைத்தான் அபிமன்யு. விருஷசேனன் போர்க்களத்தை ஓடியதைக் கண்ட துரியோதனன் அபிமன்யுவை கணைகள் கொண்டு தாக்கினான். நொடி பொழுதில் வில் வெட்டப்பட்டு தேர் உடைந்து போர்க்களத்தை விட்டு ஓடினான். துரியோதனன் தோல்வியடைந்ததைக் கண்ட karnan பெரும் வேகத்துடன் அபிமன்யுவை தாக்கி தோல்வியடைந்து ஓடினான். அஸ்வதாமன், சல்லியன் அபிமன்யுவை தாக்கி தோல்வியடைந்து சென்றனர். துரியோதனனின் மகனான இளவரசன் லக்ஷ்மணன் அபிமன்யுவை எதிர்த்தான். நொடி பொழுதில் அவனின் தலையை வெட்டி மண்ணில் வீழ்த்தினான் அபிமன்யு. மகன் லக்ஷ்மணன் கொல்லப்பட்டதைக் கண்ட துரியோதனன் அனைத்து படைகளையும் அபிமன்யு மேல் ஏவினான். கடல் போல் வந்த அந்த படையை அபிமன்யு தடுத்து புறங்காட்டி ஓட வைத்தான். இதன் பிறகு நூற்றுக்கணக்கான இளவரசர்கள் அபிமன்யுவை சூழ்ந்து கொண்டு ஒரே நேரத்தில் அம்பு மழையால் தாக்கினார்கள். அவர்கள் அனைவரையும் மண்ணில் வீழ்த்தினான் மாவீரன் அபிமன்யு. இப்படி முழு கௌரவ படையை தனி ஒருவனாக துவம்சம் செய்து அங்கும் இங்கும் திரியும் அபிமன்யுவின் வீரத்தைக் கண்ட துரோணர் மெய் சிலிர்த்து கூறினார், அபிமன்யுவுக்கு நிகரான ஒரு வீரன் இந்த உலகத்தில் இல்லை என்றார்.
அபிமன்யுவை தனியாகவோ குழுவாகவோ எதிர்க்க முடியாமல் நின்ற கௌரவ படை வீரர்கள் துரோணரிடம் அபிமன்யுவை வீழ்த்துவதற்கான ஆலோசனை கேட்டார்கள். அபிமன்யுவின் கையில் வில் இருக்கும் வரை அவனை யாராலும் வெற்றி கொள்ள முடியாது என்பதை அறிந்த குரு வீரர்கள் துரோணர் அறிவுரைப்படி வேறொருவருடன் போர் புரிந்து கொண்டிருந்த அபிமன்யுவின் வில்லை அவன் பார்க்காத போது தேர்வினால் ஒளிந்து பின்புறத்திலிருந்து வெட்டினான் கர்ணன். கிருபரால் அபிமன்யுவின் தேரோட்டியும் குதிரைகளும் கொல்லப்பட்டன. ஆயுதமற்ற அபிமன்யுவின் மேல் அனைவரும் அம்புகளை பொழிந்தார். ஒரு வாளை எடுத்த அபிமன்யு மேலே குதித்தும் வலது இடது பக்கம் சுழன்றும் தன்னை சூழ்ந்து கொண்ட ஆயிரக்கணக்கான வீரர்களை கொன்றான். கிருதவர்மன் பின்னால் இருந்து தாக்கியதால் வாளும் உடைந்தது. வாளையும் கேடயத்தையும் இழந்த அபிமன்யு ஒரு தேரு சக்கரத்தை எடுத்து தன்னை சூழ்ந்து கொண்ட வீரர்களையும் தன்மேல் விடாது அம்புகளை தாக்கிக் கொண்டிருக்கும் வீரர்களையும் தாக்கினான். அந்த தேர் சக்கரத்தை கொண்டு அஸ்வதாமன் மேல் பாய்ந்து தாக்குதல் நடத்தினான். பல ஆயிரம் வீரர்களை மண்ணில் வீழ்த்தினான். தேர் சக்கரமும் உடையவே தண்டாயுதத்தை எடுத்து யானைகள், குதிரைகள், தேர்கள் என பலவற்றை அழித்தான். அபிமன்யுவின் உடல் எண்ணற்ற அம்புகளால் துளைக்கப்பட்டது. அபிமன்யுவின் உடலின் இரண்டு விரல்கள் இடைவெளி கூட அம்புகளால் துளைக்கப்படாமல் இருக்கவில்லை. கடைசியாக மாலை வேளையில் அபிமன்யுக்கும் துச்சாசனன் மகனுக்கும் கடுமையான தண்டாயுத சண்டை நடந்தது. முன் சென்றும் பின் சென்றும் சண்டையிட்ட இருவரும் மயங்கி வீழ்ந்தனர். முதலில் மயக்கம் தெளிந்து எழுந்த துச்சாசனன் மகன் எழுவதற்கு முயன்று கொண்டிருந்த அபிமன்யுவின் தலையில் தண்டாயுதத்தை கொண்டு அடிக்கவே அபிமன்யு வீரமரணம் அடைந்தான். இப்படி தர்மத்திற்கு மாறாக அனைவரும் சேர்ந்து ஒரு வீரனை கொன்றார்கள். துரோணர் மற்றும் சிலர் வெட்கத்தால் தலையை கீழே தொங்கவிட்டனர். பலர் சந்தோஷமாக அபிமன்யுவின் இறந்த உடலை சுற்றி ஆடி பாடினார்கள். இறந்த அபிமன்யுவின் உடல் மேல் பறந்த பறவைகள் கூட அபிமன்யுவை பார்த்து கண்ணீர் விட்டன என்று வியாசர் கூறுகிறார். அன்று சக்கர வியூகத்தில் இருந்து வெளியில் போக முடியாது என்பதை அறிந்து குருவீரர்களுக்கு தன்னால் முடிந்தவரை பேரிழப்பை ஏற்படுத்தி கிட்டத்தட்ட ஒரு அக்ரோனி சேனை, நூற்றுக்கணக்கான மன்னர்கள் மற்றும் இரண்டாயிரம் இளவரசர்களை மண்ணில் வீழ்த்தி வீரமரணமானான் மாவீரன் அபிமன்யு. அபிமன்யு குறுகிய வாழ்க்கையே வாழ்ந்தார். அழகான, சுறுசுறுப்பான, துணிச்சலான போர் வீரர். கிருஷ்ணர், அர்ஜுனன், குந்தி, திரௌபதியால் ஆழமாக நேசிக்கப்பட்டவர். தன் மகன்களில் திரௌபதி அபிமன்யு மேல் அதிக அன்பு வைத்திருந்தார். அபிமன்யு பிசி மூவாயிரத்தி அறுபத்தி ஏழு டிசம்பர் நான்காம் தேதி மாலை வேளையில் வீரமரணமானார். அவருடைய ஆன்மா நேராக சந்திர கடவுளின் உலகத்துக்கு சென்றது. ஏனெனில் சந்திர கடவுளின் மகனே அபிமன்யு. அபிமன்யுவின் கொலையே குருஷேத்திர போரை மாற்றி அமைத்தது. அபிமன்யு கொல்லப்பட்ட அடுத்த சில நாட்களில் அபிமன்யுவின் கொலைக்கு காரணமாக இருந்த அனைவரும் கொல்லப்படுகின்றனர். துரோணர் திருஷ்டத்யூமனாலும், கர்ணன் அர்ஜுனனாலும், துரியோதனன் பீமனாலும் கொல்லப்படுகின்றனர். கிருஷ்ணர் அஸ்வதாமனுக்கு மூவாயிரம் ஆண்டுகள் உலகச் சுற்ற சாபம் கொடுக்கிறார். தனி ஒருவனாக இருந்தாலும் எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் தன் இலக்குக்காக கடைசி வரை போராட வேண்டும், இல்லையெனில் அதற்காக போராடி இறக்க வேண்டும் என்பதை இந்த உலகத்துக்கு காட்டிச் சென்றார் மாவீரன் அபிமன்யு.